ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தொன்னு வரை, இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஒன்று வரை. எந்த மனுஷனும் தன்னை தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். எண்ணத்தினானெனில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜன பானம் பண்ணுகிறான். இதன் நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதியுமாய் உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய ராபோஜன பந்தியில ஆண்டவருடைய ராபோஜன பந்தியில கை போடுவதற்குன்னு ஒரு சில தகுதி இருக்கு இல்லையா? இனி ஆண்டவருடைய சரீரத்தையும் ஆண்டவருடைய இரத்தத்தையும் பானம் பண்ணணும்னா ஒரு சில தகுதி இருக்கு. தகுதி மத்தேயு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு. இயேசு அப்பத்தை எடுத்து பிட்டு ஆசீர்வதித்து அதை பிட்டு யாருக்கு கொடுத்தாரு? சீசர்களுக்கு கொடுத்தார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சீசர்கள் கொடுத்தார். இன்னைக்கு இயேசு அப்பத்தை எடுத்து பிட்டு யாருக்கு தருவாரு? யாருக்கு தருவாரு? அப்ப சீசர் அல்லாதவர்களுக்கு கொடுக்க மாட்டார். கொடுப்பாரா? அப்ப சீசர்னா தகுதி என்ன? சீசர்னா தகுதி என்ன? ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவங்க ஆண்டவருக்கு சீசர். சீசர்னா வேலைக்காரன். ஆமென். சீசர்னா தகுதி, சீசர்னா அர்த்தம் என்ன? இயேசுவுக்கு வேலைக்காரன், வேலைக்காரன், ஊழியக்காரன் இல்ல, வேலைக்காரன். அப்ப அப்ப இயேசுக்கு ஊழியக்காரன், இயேசு ஊழியக்காரன் இயேசுவுக்கு ஆத்தும ஆதாயம் செய்யணுமா வேண்டாமா? ஆ சத்தமா? விசுவாசம். இயேசு கிட்ட ஒருத்தன் விசுவாசமா இருந்தா அது கிரியையில வெளிப்பட்டாதான் அந்த விசுவாசம் இருக்குன்னு நம்ப முடியும். உண்டா இல்லையா? ஆ? வேதம் சொல்லுது, விசுவாசத்தை கிரியையினால் வெளிப்படுத்தாவிட்டால். ராகாப் ராகாப் வேசி, அவள் செய்தது வேசி தொழிலு, அவள் செய்தது அக்கிரம தொழிலு, அவள் செய்தது தாசி தொழிலு. ஆனா ஆபத்து வரும்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக எபிரா எபிரேயரின் தேவனுக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்காக உதவி செய்தா. என்னன்னு விசுவாசித்தால் அந்த இஸ்ரவேலுடைய தேவன் ஜீவன் உள்ளவர்.
விசுவாசித்து அவ விசுவாசத்தை கிரியையில வெளிப்படுத்தினார். ஆமென். அதனாலதான் அவ விசுவாச பட்டியல்ல எபிரேயர்ல வந்து சேருது. ஆமென். ராகாப்புடைய பேரு விசுவாச பட்டியல வந்து என்னத்தினால? அவ கிரியையில வெளிப்படுத்தினால. எனக்கு விசுவாசம் இருக்கு, எனக்கு விசுவாசம் இருக்கு, எனக்கு விசுவாசம் சொன்னா விசுவாச பட்டியல்ல என்ன செய்ய முடியாது? சேர முடியாது. நாலு சுபாவங்களை மாற்றணும். ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நம்மை நம்மை நிதானித்தறிய நாலு காரியங்கள் உண்டு. நாலு காரியங்கள் உண்டு. அதை அறிந்து அதை நம்மை விட்டு அகற்ற வேண்டும். அதை நம்மை விட்டு அகற்ற வேண்டும். ஆமென். ஒன்று, அழுக்கு வஸ்திரம். சகரியா மூணாவது அதிகாரம் நாலாவது வசனம் வாசிங்க. அவர் நோக்கி இவன் மேல் இருக்கிற அழுக்கு அழுக்கு வஸ்திரத்தை கழற்றி போடுங்கள் என்றார். ஹalleluya, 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 ஹalleluya. இந்த அழுக்கு வஸ்திரத்தை உடுத்திருந்தது யாரு? பிரதான ஆசாரியர். பிரதான ஆசாரியர். மூணாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஏழு வரை வாசிப்போம். ஸ்லோவா வாசிக்கணும். அவர் பிரதான ஆசாரியனாகிய, பிரதான ஆசாரியர் அர்த்தம் தெரிஞ்சா? அதாவது இன்னைக்கு இன்னை அன்னைக்குள்ள முறை எப்படின்னா, பிரதான இடத்துல, அதான் மகா பலிபீடத்துல பலி கொடுக்கிற ஆசாரியர். இன்னைக்கு தலைமை பாஸ்டர்னு வச்சுக்கொள்வோமே, தலைமை பாஸ்டர். இன்னைக்குள்ள இதுல தலைமை பாஸ்டர் யாரு? இன்னைக்கு தலைமை பாஸ்டர் இல்லையா? தலைமை பாஸ்டர். அன்னைக்கு மகா பிரதான ஆசிரியர், மகா பலிபீடத்துல பலி செலுத்துகிற உன்னதமான ஒரு ஆசாரியர். அப்ப மகா பலிபீடத்துல பலி செலுத்துவதற்காக ஆண்டவராகிய தேவன் எவ்வளவு அவனை பக்குவப்படுத்தி எடுத்திருப்பார் இல்லையா? மகா பலிபீடத்துல ஒருத்தன் பலி செலுத்தும் போது அவனுக்கு வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரம் அழுக்காட்டோ இல்லாட்டு ஏதாவது ஒரு காரியம் இருந்தா கர்த்தர் அடிப்பாராம், அவன் செத்து போவான். செத்த பிரேதம் கீழே விழாம இருக்கக்காக பாருங்க, இன்னைக்கு இந்த நாட்டேரி மாதிரி ரெண்டு வெளிச்சு கிடக்கு இல்ல, நாட்டேரி சாமி மாதிரி இல்ல, ரெண்டு வாரம் தொங்குது இல்ல, தெரியாதோ? நாட்டேருக்கு தொங்கு இதெல்லாம் பார்த்துருக்கா? ரெண்டு வாரம் இது. இந்த ரெண்டு வாரம் ரெண்டு சைடு நின்று நீளத்துல இருக்குமா, நீளத்துல அங்கண்டு அந்த ஆசை அந்த அந்த லேவிங் கோத்திரத்தா அங்க ஒரு நாலு பேர், இங்க ஒரு நாலு பேர் பிடிச்சி வச்சிருப்பேன்மா. இவனுக்கு வஸ்திரத்துல மணி கட்டி இருக்க, மணி மணி மணி.
வசன சொல்லுக்கு நேரம் இல்லை. மணி கட்டி இருக்கும், மணி கட்டி இருக்கும். இந்த மணி சத்தம் கேட்டா அதே செகண்ட்ல கயிறை பிடிச்சு வெளியில இழுத்துறணும். ஏன்னா மகா பலிபீடத்தில் என்ன செய்யப்படாது? பிரேதம் விழப்படாது. அது பெரிய பாவம், பெரிய தீட்டு, பெரிய பாவம், பெரிய தீட்டு. அந்த கர்த்தர் அடிச்சதும் மணி சத்தம் கேட்கும், மணி சத்தம் கேட்கதும் அந்த இந்த இழுத்து வெளியில தள்ளிடுவாங்களாம். ஆமே. அப்படிப்பட்ட இடத்துல அப்படிப்பட்ட இடத்துல ஆசாரிய ஊழியம் செய்த இந்த மனுஷனை பற்றி தான் சொல்லியிருக்கு. வாசிங்க. பிரதான ஆ ஆ இல்ல இல்ல ஒன்னாவது வசனத்துல அவர் பிரதான ஆசாரியனுக்கு யோசுவாவை எனக்கு காண்பித்தார். கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். சாத்தான் அவனுக்கு விரோதமா விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்திலே நின்றான். அப்ப பாருங்க, இப்ப ரெண்டு கிருபை பெற்றிருக்கிற நீங்க, ரெண்டு கிருபை பெற்றிருக்கு, நிறைய பெற்றிருக்கீங்களும் உண்டு. நம்ம ரெண்டையும் திடப்படுத்தி வச்சிருக்கு இல்லையா? ரெண்டையும் திடப்படுத்தி வச்சிருக்கு. இந்த ரெண்டு கிருபை பெற்ற உங்களை நீங்க வஸ்திரம் அழுக்கா இருந்தா யாரு வந்து சேருவா? சாத்தான் வந்து சேருவான். எப்படி? உன்னுடைய ஜெபம் கூரைக்கு மேல போவாதபடிக்கு யாரு தடை செய்வா? சாத்தான் தடை செய்வான். அப்ப ரட்சிப்பின் வஸ்திரத்தில் அழுக்கு இருந்தா நீ ஆத்தும ஆதாயம் செய்ய முடியுமா முடியாதா? சத்தமா சொல்லுங்களா. இப்ப நீங்க ஜெபம் பண்ணியும் நீங்க ஆத்தும ஆதாயம் பண்ணுவதற்காக ஜனங்கள்கிட்ட பேசியும் உங்க கூட இந்த மந்த ஆடு வரலன்னா உங்கள்கிட்ட பிசாசின் கிரியை இருக்கா இல்லையா? இதான் தன்னைத்தானே என்ன செய்யணும்? நிதானித்தறியணும். இருக்கா இல்லையா? மகா பெரிய ஆசாரியனாகிய, அதாவது மிகப்பெரிய பலி, அதாவது அந்த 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 உன்னதமான பலிபீடத்துல எல்லாரும் போக முடியாது. பலியிடக்குன்னு ஒரு ஆசாரியனை கர்த்தர் கொள்ளிட்டு, அதாவது புடமிட்டு வச்சிருப்பாராம். இந்த ஆசாரியனுக்கு வஸ்திரம் என்ன வஸ்திரம்? துணியில இல்ல, ரட்சிப்பின் வஸ்திரத்துல ஒரு சின்ன அழுக்கு. இந்த அழுக்கு இருந்ததுனால சாத்தான் வந்து வலது பக்கத்துல நிற்க, வலது பக்கத்துல நிற்க. இன்னைக்கு உங்க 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 சபையில் உள்ள பெரிய பாஸ்டர் ஏதோ ஒரு சின்ன காரியத்தினால என்ன வஞ்சிக்க சாத்தான் வந்து நிக்க, கர்த்தர் விட்டு கொடுப்பாரா? நீங்க எல்லாம் ஏமாத்துறோம்.
நினைச்சு பாருங்க. ஒன்பது கிருபைகளை என் தலையில வச்சதுனால ஒருவேளை எவ்வளவு உபத்திரவம், கண்ணி பாடு, முதல் இழந்து இப்படிப்பட்டதுனால ஒருவேளை என்ன பாதுகாக்கிறாருன்னு வச்சுக்கலாம். நீங்க எங்க போய் நிக்க போறியா? எப்படி ஆத்துமா கிடைக்கும்? ஆத்துமா அறுவடை செய்யாவிட்டா பரலோக ராஜ்யத்துல போக முடியுமா? முடியாது. நூத்துக்கு நூறு சொல்றோம், ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. ஆத்துமா அறுவடை உங்களுக்கு நடக்காம இருந்தா நித்தியத்துல இடம் இல்லை. ஐயோ பாஸ்டர் என்ன கூட இப்ப பிள்ளையெல்லாம் ஊழியம் செய்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆத்துமா கிரியை எங்க? அப்ப ஆத்துமா அறுவடை ஏன் நடக்கல? உங்களுடைய ஜெபம், உங்களுடைய ஸ்பீச்சு, உங்களுடைய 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 அந்த உபதேசம் அத்தனையும் பரலோகத்தில் எட்டாம ஜனங்களுடைய உள்ளத்துல ரீச் ஆகாம தடை பண்ணியது யாரு? ஆ? ஆ? சத்தமா சொல்லு, யாரு? ஆ? பிசாசு. அப்ப ஏன் தடை பண்ணுகிறான்? ரட்சிப்பின் வஸ்திரத்துல அழுக்கு இருக்கு. உங்க ரட்சிப்பின் வஸ்திரம் சம்திங் ராங். ஆண்டவருடைய பலிபீடத்தின்னு சொல்றேன், நீங்க மட்டுமில்ல, எந்த திசையில் இருக்கிற சபையிலையும் எந்த திசையில் இருக்கிற ஊழியத்திலையும் ஆத்தும அறுவடை இல்லைங்கி அந்த சபை விழுந்து போகுது, அந்த ஆத்துமா விழுந்து போகுது. நான் ஒருவேளை இப்படி நீங்க சிந்திச்சிடக்கூடாது, எப்படி பாஸ்டர் ஆத்மாக்களை கூட்டிட்டு வரக்கு வேண்டி இந்த உபதேசத்தை இன்னும் நம்ம சபை மணவாட்டி சபை, நீ ஒன்றும் கூட்டிட்டு வரேன்ற அவசியம் இல்லை. ஆண்டவர் ஏற்ற ஏற்ற காலத்தில் கூட்டிட்டு வர்றார். பட் நீ நாசமா போயிடுவா, நீ விழுந்து போயிடுவ. அர்ப்பணிச்சிருக்கிறோம், தாலியை கலத்தி இருக்கிறோம், மீசை எடுத்திருக்கிறோம் இல்லையா, எடுத்திருக்கிறோம். அப்போ ஆத்தும ஆதாயம் நடக்காவிட்டா ரட்சிப்பின் வஸ்திரத்தில் ஓட்ட, ரட்சிப்பின் வஸ்திரத்தில் சம்திங் ராங். இதை காரணம் காட்டி உங்க ஜெபம் தேவனுடைய ராஜ்யத்தில் எட்டல்ல. அப்ப இதை பார்த்த இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? தூதனை விட்டு தூதனை விட்டு வஸ்திரத்தை உறிஞ்சு போடுன்னு சொன்னார். உடனே அவன் போட்டிருந்த தோப்பை உறிஞ்சு போட சொல்லியிருப்பாரு. ஆ, ரட்சிப்பின் வஸ்திரத்தை, அதுக்கு அர்த்தம் உறிஞ்சு போடணும் இல்லை, அழுக்க கழுவி சுத்தப்படுத்துன்னு அர்த்தம். சுத்தப்படுத்தின உடனே பிசாசு போறான். வாசிங்க பாப்போம். சாத்தானை நோக்கி கர்த்தர் எப்படி சாத்தான் பாருங்க, இந்த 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 இடத்துல பாருங்க, கர்த்தர் சாத்தானை நோக்கி இதுல ரெண்டு கர்த்தர். கர்த்தராகிய இயேசு சொல்றாரு என்னன்னு, பிதா உன்னை கடிஞ்சு கொள்வார். ஆமென், ஹல்லேலூயா. ஆ சரி, கர்த்தர் பிசாசை பார்த்து, சாத்தானை பார்த்து உன்னை கடிந்து கொள்வார்.
சாத்தானே, எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக.
சாத்தானே கடிந்து கொள்வாராக.
இவன் அக்கினியில் தப்புவிக்கப்பட்ட கொள்ளி அல்லவா என்றார்.
எப்படி? அக்கினியிலிருந்து தப்புவிக்கப்பட்ட கொள்ளி, அதனால இவன் தப்புனாய். நம்ம எப்படி தப்ப போறோம்? பிசாசுக தந்திரத்திலிருந்து நம்ம பிசாசை துரத்துறோம். என்னையும் சேர்த்து தான் சொல்லின்னு வச்சுக்கலாம். நம்ம பிசாசை துரத்துறோம், பிசாசை கடிஞ்சு கொள்ளுகிறோம், பிசாசை கட்டுகிறோம், பிசாசை விரட்டுறோம், பிசாசை அக்கினியில போடுறோம், எல்லாம் செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம். இப்ப இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தின் பொல்லாப்பில் இருந்து, அதாவது இந்த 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 பிசாசிட்ட இருந்து நம்ம எப்படி தப்புறது? வாசி.
யோசுவாவோவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய்
யோசுவாவோ எனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய்
தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான்.
நின்றிருந்தான்.
அவர் தமக்கு முன்பாக நிற்கிறவர்களை நோக்கி, இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போடுங்கள் என்றார்.
நோக்கி மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போடுங்கள். அப்ப நமக்கிட்ட இருக்கிற அழுக்கு வஸ்திரம் சாத்தான் நம்ம ஜெபத்தில தடை செய்து ஆத்தும ஆதாயம் செய்ய விடாம இருக்கிற எந்த அழுக்க நமக்கிட்ட இருக்கோ அதை மாற்றி போடணும். எசேக்கியேல் முப்பத்தாறு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு வரை.
நான் உங்களை ஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து
நான் உங்களை பிரத ஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து
உங்களை சகல தேசத்திலிருந்து சேர்த்து உங்களை
சேர்த்து உங்களை உங்களை ஆ ஆ ஆ ஆ
உங்களை கொண்டு வருவேன். அப்பொழுது நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ நம்ம ரட்சிப்பின் வஸ்திரத்தில் பட்டிருக்கிற எல்லா அசுத்தத்தையும் போக்குக்கு ஒரு பரிசுத்தாவியின் மழை பொழியணும்.
நான் உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் உங்களுடைய
ஆமே. ரோமர் ஒன்று இருபத்தெட்டுன்னு நினைக்கிறேன். இன்னை வாசித்தேன் இல்லையா? ஒரு ஆள் எடுத்து வாசிங்க. ரோமர் எட்டு ஒன்று இருபத்தெட்டு.
தேவனை அறியும் அறிவை
தேவனுடைய அறிவை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க
கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால்
மனதில்லாமல் இருந்தபடியால்
தகாதவைகளை செய்யும்படி
ஆ ஆ தகாதகளை செய்யும்படி தேவன் அவர்களை ஒப்பு கொடுப்பார்.
தேவன் அவர்களை கேடான
ஆமென். அப்ப பெற்றுக்கொண்ட இந்த வஸ்திரத்தின் அழுக்கை மாற்றி பெற்ற அபிஷேகத்தை இழந்து போகாதீர்கள். ஆமென். சரி, ரெண்டு நாலு உண்டு ரெண்டு.
பழைய மனுஷனை களைந்து போட வேண்டும். முதல்ல என்ன சொன்னேன்? அழுக்கு வஸ்திரத்தை களையணும். ரெண்டாவது பழைய மனுஷனை களையணும். ரெண்டாவது என்னது? பழைய மனுஷனை நம்ம களையணும். ஆமென். கொலோசியர் மூணாவது அதிகாரம் ஒன்பது பத்து. கொலோசியர் மூணாவது அதிகாரம் ஒன்பது பத்து.
ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள்.
ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள், பழைய மனுஷனையும்
பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு.
களைந்து போடுங்க. பொய் இதுல இருக்கிறதுல ஐம்பது பெர்சன்ட் பொய் இருக்கு. யார்கிட்ட? பாஸ்டர் ஒன்றும் சொல்லிடக்கூடாது, அதுக்காக பாஸ்டர்கிட்ட தப்பிக்க. பொய் பொய் பேசுகிற பழைய மனுஷனை களைந்து போடணும். ஆமென். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் நான் நல்லவன் என்று காட்டும்படியா மற்றவர்களை குறைப்படுத்துகிறது. ஆமென், ஹல்லேலூயா. இது ஜென்ம சுபாவம், பழைய மனுஷன். வாசித்தோம் கொலோசியர்ல. அடுத்து இன்னும் பாருங்க, ரோமருக்கு எழுதின புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் நாலுல இருந்து ஆறு வரை. ஜென்ம மனுஷனை, பழைய மனுஷன் என்ன செய்யணும்? களைஞ்சு போடணும். கொலோசியர் எத்தனை? சாரி, ரோமர் ஆறு நாலுல இருந்து ஆறு.
மேலும் பிதாவின் மகிமையினாலே மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல
ஆ மேலும் பிதாவின் மகிமையினாலே இயேசு மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும்
நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய்
புதிய ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு
நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாகவும் ஞானஸ்நானத்தினாலே
மரணத்துக்குள்ளாகவும் ஞானஸ்நானத்தின ஞானஸ்நானத்தினாலே அடக்கம் பண்ணப்பட்டு, ஆதலால் சாயலில அத புதிய ஜீவனை பெற்றவர்களாய் இருக்கும்படி பழைய சுபாவத்தை, பழைய மனுஷனை களைஞ்சு கொள்ளணும்.
கிறிஸ்துவுடனே கூட ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களாக.
ஆமென், ஹல்லேலூயா. ஒன்று, பொய் சொல்லுகிற பொய் சொல்லுகிற பழைய மனுஷனை களையணும். ரெண்டாவது ரெண்டாவது புதிய ஜீவனுடையவர்களாய் இருக்கும்படி பழைய மனுஷனை களையணும். அடுத்து இன்னொரு வசனம் கூட தாரேன். ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு.
நீங்கள் பிரபஞ்சத்துக்கொத்த வேஷத்தில்
நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த, இந்த மீசையும் தாடிக்கும் வருது, இந்த மீசையும் தாடியும் வருது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் இயேசுவுடைய நன்மையும் பிரியமும்
தேவனுடைய நன்மை பரிபூரணமான சுத்தம் இன்னதென்று
பரிபூரணமான சுத்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக
பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாயிருப்பதாக.
உங்கள் மனம் புதிதாக இருக்கணும், பழச விட்டுறணும். இந்த பண்டு தாடி வச்சுட்டு போன சுபாவம் என்ன செய்யணும்? விட்டுறணும். அப்ப பாருங்க, பழைய மனுஷன் என்ன செய்யணும்? செத்து போயிடணும். புதிய மனுஷனா இருக்கணும். ஒன்று, பழைய பொய் சொல்லுகிற மனுஷன் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, புதிய ஜீவன் உள்ளவர்களாக இருக்கணும். மூணாவது, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் இருக்கக்கூடாது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தது எபேசியர் நாலாவது அதிகாரம், எபேசியர் நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாலு.
அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே,
அந்தபடி அத புதிய பழைய முந்தின பழைய நடக்கக்கூடிய
முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே
மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டு போகிற
கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து
களையணும், களையணும், களையணும். நம்ம கெட்டு போகக்கூடிய எந்த ஒரு சுபாவமும் எந்த ஒரு சுபாவத்தையும் என்ன செய்யணும்? களையணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சின்ன கதை சொல்லி தரட்டா? ஒரு சின்ன கதை சொல்லி தரேன். ஒரு நரி இருந்ததா? நரி. இவருக்கு நரி கதை இல்லாத வேற ஒரு கதையும் இல்லை. சரி, நரி தான் கள்ளன் குள்ளந்த குள்ளை. ஒரு நரி இருந்ததா. இதுக்கு சிங்கத்தை கண்டு பயங்கர பயம், பயங்கர பயம். எதை கண்டு? சிங்கத்தை கண்டு. அப்போ ஒரு மனுஷன்ட்ட கேட்டுதான், நான் சிங்கத்தை ஏமாத்தணும் என்ன செய்யகன்னு. அப்போ அது சொல்லிச்சுதான், அது சொல்லிச்சுதான், நீ ஒரு காரியம் செய், நீ ஒரு காரியம் செய், உன் மேலே பூரா டை அடிச்சுட்டு போ. டை, டைன்னா பெயிண்ட், பெயிண்ட். அப்போ நரிக்கு கலர் மாறிடும் இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு என்ன டை அடிச்சு விட்டேன். அப்போ எல்லாம் முடியெல்லாம் என்ன செஞ்சாச்சு, வித்தியாசமான கலரு. சிங்கத்துக்கு கண்டுபிடிச்ச தெரியல, சிங்கத்துக்கு கண்டுபிடிச்சதுக்கு தெரியல. சிங்கத்துக்கிட்ட போய் அது நிற்கிது, சிங்கத்திட்ட பேசிக்கிட்டு இருக்குது. இது பார்க்க வேற நிறைய சிங்கத்துக்கு மாடல் போல வேற இது இருக்குது. அப்போ ஒரு வேஷத்தை போட்டு, ஒரு கலர் வேஷத்தை போட்டு சிங்கத்தை ஏமாத்தியாச்சு, சிங்கத்தை ஏமாத்தியாச்சு. இப்போ பாருங்க, இப்போ சிங்கத்தை ஏமாத்திட்டு அப்படி இருக்குது. இதுக்கு ஜென்ம சுபாவம் ஒன்று இருந்து என்னது? ஊழம் முடியாது தெரியாதா? நரி ஊழ இடம். இந்த ஊழம் பொடிய ஒரு ஜென்ம சுபாவம் உண்டு, அது உள்ள மறைஞ்சிருக்கு. மேலே என்ன தாச்சு? நல்ல டை அடிச்சு நல்ல கலரெல்லாம் மாற்றி ஜம்முன்னு கொண்டு இருக்கிறான். அப்படி ஒரு சிங்க குட்டி போல. இதை கண்டு சிங்கமும் ஒன்றும் செய்யலை, நரின்னு தெரியல. இது இப்படி இருந்து இவங்க அந்த கூட்டத்தில் இருக்கும்போது இளவுடுத்த கூட உள்ள நரி அங்க நின்று கூடு கூவிச்சு. இதுக்கு ஜென்ம சுபாவம் என்ன செய்யல? போவல்ல. ஜென்ம சுபாவம் என்ன செய்யல? போவல்ல. இந்த குள்ள நரியும் கூவிச்சு, சிங்கம் கண்டுபிடிச்சது, விஷயத்தை முடிச்சு.
இதே போல ஊழியக்காரனுக்கு முன்ன இயேசுக்கு முன்ன என்ன செய்யப்படாது? சாயம் அடிக்கிற வேஷம் போடப்படாது. உண்மையாக பழைய மனுஷனை களையணும். உண்மையாக பழைய மனுஷன் களையாட்டா ஒரு நாள் சாயம் விளக்கம். ஒரு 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 பொய், ஒரு வேஷம், ஒரு காரியம் செய்வோம்னா நிச்சயமா நிச்சயமா ஒரு நாள் சாயம் விழுக்கம். அதாவது ஜென்ம சுபாவம் மாறி போகணும். ஜென்ம சுபாவம் மாறி போகணும். முதல்ல என்ன சொன்னேன்? பொய் சொல்லுகிற சுபாவம் மாறணும். ரெண்டாவது என்ன சொன்னேன்? புதிய ஜீவன் உடையவர்களாக இருக்கக்கு ஜென்ம சுபாவம் மாறணும். மூணாவது என்ன சொன்னது? சாயம் மாறணும். உள்ளே இருக்கிற மனுஷனை பழைய சுபாவத்தை வச்சுட்டு சும்மா வெளியரங்கமாக வெள்ளையும் போட்டு நகையும் கலத்திட்டு சோத்திரம் சோத்திரம் சொல்லிட்டு அங்கே போய் அநியாயம் செய்யப்படாது. ஜென்ம சுபாவம் சாகாம ஜென்ம சுபாவம் சாகாம நிச்சயமா பழைய மனுஷனை களைஞ்சு போட்டு புதிய ஜீவனை பெறாம ஆத்மா அறுவடை நடக்காது. நூற்றுக்கு நூறு சொல்றேன். நீங்க தலை குத்துற ஜெபம் பண்ணுங்க, டெய்லி ஒரு நூறு பேரை சந்திங்க, அறுவடை நடக்காது. அப்ப ஜென்ம சுபாவம் சாகணும். இனி கடைசியா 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 பாவ சரீரம் மாறணும். பாவ சரீரம். ஆமேன், ஆமேன். முதல்ல நம்மக்கிட்ட இருக்க அழுக்கு மாறணும், அழுக்கு வஸ்திரம் மாறணும், ரட்சிப்பின் வஸ்திரத்தில் இருக்கிற அழுக்கு மாறணும். ரெண்டாவது போய் இந்த ஜென்ம சுபாவம் மாறணும். மூணு அப்படிதானே? ரெண்டாவது பழைய மனுஷன், அதான் ஜென்ம சுபாவம் மாறணும். மூணு கடைசியில் பாவ சரீரம் களையணும். பாவ சரீரம் களையணும். கொலோசியர் ரெண்டு பதினொன்று. கொலோசியர் ரெண்டு பதினொன்று. ஆ
அல்லாமலும் நீங்கள் கிறிஸ்துவைப் பற்றும்
அல்லாமலும் கிறிஸ்துவை பற்றும்
சேதத்தினாலே
விருத்த சேதனத்தினாலே பாவத்துக்குரிய மாம்சத்துக்குரிய பாவ சரீரத்தை களையணும்.
மாம்சத்துக்குரிய மாம்சத்துக்குரிய பாவ சரீரத்தை களைந்து
என்ன சரீரம்? பாவ சரீரம். அது என்ன பாவ சரீரம்? பாவ சரீரம் யாருக்கெல்லாம் தெரியும்? சரி, அடுத்த வசனத்தை கூட வாசித்துட்டு பாவ சரீரத்தை ஒன்று சொல்லி தாரேன். கலாத்தியர் அஞ்சாவது அதிகாரம், கலாத்தியர் அஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு. கலாத்தியர் அஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு.
உடையவர்கள்
கிறிஸ்துவை உடையவர்கள் தன் மாம்சத்தையும், ஆ இப்ப புரிஞ்சுதா?
தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும்
பாவ சரீரம் என்னது? பாவ சரீரம் என்னது?
மாம்ச இச்சை. ஆமே. பண இச்சை, கண்ணிச்சை, மூக்கிச்சை, காதிச்சை, இது மாம்ச இச்சை. வாசி.
அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
சிறையில் அறைந்து விட்டார்கள்.
நாம் ஆவியினாலே பிழைத்தபடியால்
நாம் ஆவியினாலே பிழைத்திருக்கிறோம்.
ஆவிக்கேற்றபடி நடக்கவும் நடப்போம்.
ஆ, பாருங்க, மாம்ச இச்சைய, மாம்ச சரீரத்தை, பாவ மாம்ச சரீரத்தை களைஞ்சி போட்டு நம்ம புது ஜீவன் பெற்ற பிள்ளைகளாய், ஆவி பெற்ற பிள்ளைகளாய், புதிய நடக்கை உடையவர்களாய் இருக்கணும்.